So hi everyone, welcome to Srishti Academy. So இப்போ நாம் பார்க்க போகிறது Decimal addition and subtraction, தசம எண்களின் கூட்டல் மற்றும் கழித்தல் பற்றி தான் பார்க்க போகிறோம். வெரி பேசிக் வீடியோ தான் இது. ஸோ பாருங்கள். ஸோ தெரியாதவங்க நம்மகிட்ட பார்த்துக்கோங்க. இப்போது எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, அறநூற்றி இருபத்தி மூணு புள்ளி நாலு, ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு மூணு, ஜீரோ புள்ளி அஞ்சு ஆறு இதை கூட்டணும். ஸோ இப்போ பாருங்கள் எப்படி எழுதுறேன்னு. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, அடுத்தது அறநூற்றி இருபத்தி மூணு புள்ளி நாலு, அடுத்து ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு மூணு, ஓகேங்களா? அடுத்தது ஜீரோ புள்ளி அஞ்சு ஆறு. இங்கே பாயிண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் பாயிண்ட் வந்து பின்னாடி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டிஜிட் பாயிண்ட் ஜீரோ சேர்த்துக்கலாம். இந்த இதுலேயும் சேர்த்துக்கலாம். இங்கேயும் நான் ஜீரோ சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கூட்டுறேன். மூணு எட்டு பன்னெண்டுக்கு ரெண்டு, ஸோ மிச்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று, ஸோ ஆறு, ஸோ எட்டு ஏழு பதிமூணு. ஸோ இந்த மாதிரி தான் ஆட் பண்ணணும். இப்போ உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளஸ் மூணு புள்ளி ரெண்டு ப்ளஸ் ஆறு புள்ளி மூணு அஞ்சு மூணு இதை வந்து ஆட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஆட் பண்ணலான்னா ரெண்டு பாயிண்ட் இல்லாதனால பின்னாடி வந்து இப்போ இங்கே வந்து மேக்ஸிமம் மூணு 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 டிஜிட் இருக்கிறதுனால மூணு ஜீரோ பின்னாடி போட்டுக்கிறேன். அடுத்தது மூணு புள்ளி ரெண்டு பின்னாடி நீங்கள் ஜீரோ சேர்த்துக்கலாம், அது மதிப்பே கிடையாது. ஸோ அடுத்தது ஆறு புள்ளி மூணு அஞ்சு மூணு எல்லாத்தையும் கூட்டுங்க. மூணு அஞ்சு அஞ்சு, ஸோ ஆறு ப்ளஸ் மூணு ஒம்பது பதினொன்று. ஸோ இவ்வளோதான். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா தசம எண்களின் கூட்டல். இப்போ தசம எண்களின் கழித்தல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் மூணு மைனஸ் ஜீரோ புள்ளி ஏழு மூணு ரெண்டு இதை வந்து மைனஸ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி பண்ணலான்னா ஃபஸ்ட்டு மூணு பாயிண்ட்டு மூணு டிஜிட் இருக்குது, அதனால் மூணு ஜீரோ போட்டுக்கிறேன். ஜீரோ பாயிண்ட் ஏழு மூணு ரெண்டு. ஸோ அது வந்து பேரோ பண்ணுறேன், கடன் வாங்குகிறேன். ஸோ கடன் வாங்கினேன் அப்படின்னா இங்கே வந்து மேலே வந்து என்ன ஆகிடும், ரெண்டுன்னு வந்துடும். ஸோ ஒம்பது ஒம்பது பத்து. ஸோ என்ன வரும், எட்டு ஆறு ரெண்டு ரெண்டு. ஸோ ரெண்டு புள்ளி ரெண்டு ஆறு எட்டு. ஓகேவா? ஸோ இவ்வளோதான் விஷயம். இப்போ அடுத்த கொஷின் போகலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ப்ளஸ் ஆறு புள்ளி அஞ்சு மைனஸ் ரெண்டு புள்ளி எட்டு மைனஸ் மூணு மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு ப்ளஸ் பதினாலு புள்ளி ரெண்டு. இந்த மாதிரி நம்பரை வந்து ஆட் பண்ண சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணால் ப்ளஸ் நம்பர் மட்டும் தனியாக எடுத்துக்கணும். ஸோ மூணு பாயிண்ட் இல்லாதனால பின்னாடி எடுத்துக்கிறேன். ஆறு புள்ளி அஞ்சு பதினாலு புள்ளி ரெண்டு இதெல்லாமே ப்ளஸ் நம்பர். இதை ஃபுல்லாக தனியாக நான் கூட்டுக்கிறேன். ஏழு பதிமூணுக்கு மூணு மிச்சம் ஒன்று ரெண்டு. ஸோ இருபத்தி மூணு புள்ளி ஏழு. இப்போ மைனஸ் நம்பர்ஸ் இது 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 இந்த மூணு நம்பரையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே சிம்பிளாக இருந்தால் ஆட் தான் பண்ணணும். ஸோ மைனஸ் ரெண்டு புள்ளி எட்டு மைனஸ் மூணு புள்ளி ஜீரோ ஜீரோ மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு கூட்டிக்கோங்க. ஆறு எட்டு அஞ்சு முன்னாடியே மைனஸ் எடுத்துக்கிறேன். இப்போ வேறு வேறு சிம்பிள் இருக்கிறதுனால மைனஸ் பண்ணுறேன். அப்போ இருபத்தி மூணு புள்ளி ஏழுலேருந்து அஞ்சு புள்ளி எட்டு ஆறை மைனஸ் பண்ணுறேன். அதில் வந்து ஜீரோ சேர்த்துக்கிறேன். இப்போ கடன் வாங்கினேன்னா நாலா பத்து இருந்திருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, கடன் வாங்கினா பதினாறு, எட்டு ரெண்டு, பன்னெண்டில் அஞ்சு போச்சுன்னா ஏழு, மீதி என்ன இருந்திருக்கும் ஒன்று. ஸோ பதினேழு புள்ளி எட்டு நாலு. ஸோ இப்படி தான் நம்ம வந்து கூட்டணும் கழிக்கணும். ஸோ இவ்வளோதான் விஷயமே. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தசம எண்களின் பெருக்கல் வகுத்தல். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you so much.